வணக்கம் பிள்ளைகள், நாங்கள் இன்று ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நடைபெற்ற புலமை பரிசில் பரீட்சையிலே வந்த ஒரு கணித வினா ஒன்றை பார்ப்போம். பாருங்கள், காணொளிக்குள் செல்வோம். சரிதானே பிள்ளைகள்? இந்த பாருங்க, ஒரு தாங்கியில் பத்து லிட்டர் ஐநூறு மில்லி லீட்டர் நீரும் வேறொரு தாங்கியில் எட்டு லிட்டர் அறுநூறு மில்லி லீட்டர் நீரும் உள்ளன. இரண்டு தாங்கியிலும் உள்ள நீரின் அளவுகளிடையே உள்ள வித்தியாசம் யாது? இதுதான் பிள்ளைகள் கேள்வி. இந்த கேள்விக்கு எப்படி விட காண்றேன்டா பிள்ளைகள், இந்த இரண்டு தாங்கியிலும் உள்ள, அதாவது பத்து லிட்டர் அஞ்சூறு மில்லி லீட்டர் ஒரு தாங்கியில, மற்றொரு தாங்கியில வந்து எட்டு லிட்டர் அறுநூறு மில்லி லீட்டர். ஆகவே இரண்டு தாங்கியிலும் உள்ள நீரின் அளவுகள் இந்த வித்தியாசத்தை கேட்டா பிள்ளைகள், அந்த கூட இருக்கிற தாங்கியில இருந்து குறைய இருக்கிற தாங்கியின் அளவை வந்து கழிக்க வேணும் பிள்ளைகள். சரிதானே பிள்ளைகள்? இப்ப எங்களுக்கு கழிக்கிறதுக்கு இடையில பிள்ளைகள் அந்த லீட்டர் மில்லி லீட்டர் என்ற விஷயம் எங்களுக்கு தெரிஞ்சிருக்க வேணும். அதாவது ஒரு லிட்டர் பிள்ளைகள் எத்தனை மில்லி லீட்டர்? ஆயிரம் மில்லி லீட்டர். இதுதானே பிள்ளைகள்? இப்ப பாருங்க, இப்ப அதாவது பத்து லிட்டர்ல இருந்து பத்து லிட்டர் ஐநூறு மில்லி லிட்டர்ல இருந்து பிள்ளைகள் எட்டு லிட்டர் அறுநூறு மில்லி லிட்டரை கழிக்க வேணும் பிள்ளைகள். இந்த சாதாரண எண்களை கழிக்கிற பிள்ளைகளுக்கு இந்த லிட்டர் மில்லி லீட்டர் கிலோகிராம் கிராம் இந்த அளவுகளோட வார இலக்கங்களை கழிக்கிறதுல கொஞ்சம் சிரமம் இருக்கிறது பிள்ளைகள். அந்த சிரமங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற மூலமாக இன்று இந்த கணக்கு இருக்கா பாருங்கள் பிள்ளைகள். இந்த கணக்கை பார்த்தீங்கன்னா இதோட உங்களுக்கு இந்த லீட்டர் மில்லி லீட்டரை கழிக்கிற விஷயம் வந்து விளங்கிடும். சரிதானே பிள்ளைகள்? ஓகே, இப்ப பார்ப்போம். இதுல மில்லி லீட்டர்னு சொன்னா மில்லி லீட்டர்ல தான் அளவையும் மில்லி லீட்டர்ல போட்டுக்கொள்வோம். சரி, இப்ப பாருங்க பிள்ளைகள், இதுல ஐநூறு மில்லி லீட்டர், இது வந்து அறுநூறு மில்லி லீட்டர். நாங்க சாதாரணமா கழிக்கிற மாதிரி கழிக்காம நாங்கள் வந்து ஐநூறு இங்க அறுநூறு, ஐநூறுல இருந்து அறுநூறா கழிக்கலாமா பிள்ளைகள்? இல்ல, கழிக்க முடியாது. சரிதானே? அப்ப நாங்கள் என்ன செய்ய வேணும்னு சொன்னா இங்கால இருந்து ஒன்றை கடன் எடுக்க வேண்டும். கடன் எடுத்து இங்கால போட வேணும். அதாவது இங்கால இருக்கிற பத்து லிட்டர். சரியா பிள்ளைகள்? அப்ப இந்த பத்திலிருந்து ஒன்றை கடன் எடுத்தா பிள்ளைகள், இந்த பத்துன்றது பத்திலிருந்து ஒன்றை கடன் எடுக்கிறோம்டா பிள்ளைகள், பத்து லிட்டர்ல இருந்து ஒரு லிட்டரை கடன் எடுக்கிற மாதிரி. சரிதானே பிள்ளைகள்? அப்ப பத்து லிட்டர்ல இருந்து ஒரு லிட்டரை கடன் எடுத்து இங்கால வந்து பிள்ளைகள் இதுல ஐநூறு மில்லி லிட்டர் லிட்டர் அளவில வித்தியாசம் இருக்குது பிள்ளைகள். அதாவது இங்க லிட்டர்ல இருக்குது, இங்க மில்லி லிட்டர்ல இருக்குது. அதனால ஒரு லிட்டர் இங்கால வந்தா பிள்ளைகள் அஞ்சூறோட ஒன்றை கூட்டி அஞ்சூற்றி ஒன்று போடக்கூடாது. சரிதானே பிள்ளைகள்? ஏனண்டா ஒரு லிட்டர் இங்கால வரைக்குள்ள ஒரு லிட்டர் தானே பிள்ளைகள், ஆயிரம் மில்லி லீட்டர். ஒரு லிட்டரை கொண்டு வந்து நாங்க மில்லி லிட்டருக்குள்ள சேர்க்க இங்கால இருந்து வார ஒன்று வந்து இங்கால வரும் பொழுது ஆயிரமாக மாறும். ஏன்? ஒரு லிட்டர் ஆயிரம் மில்லி லீட்டர். அதனால மில்லி லிட்டரோட சேர்க்க வேணும் என்று சொன்னா ஒரு லிட்டரை கடனெடுத்து இங்கால கொண்டு வரைக்க ஆயிரமாக மாறினால் இது வந்து இதுல வந்து அப்ப ஆயிரத்தி ஐநூறு இருக்க போகுது. அப்ப ஆயிரத்தி ஐநூறுல தான் பிள்ளைகள் நாங்கள் இந்த அறுநூறை கழிக்க வேண்டும். அப்ப ஆயிரத்தி ஐநூறுல அறுநூறு போனா எத்தனை பிள்ளைகள்? தொள்ளாயிரம். ஆகவே தொள்ளாயிரம் மில்லி லீட்டர். சரி, இப்ப பாருங்க, இங்கால பத்து இருந்தது, ஒரு லிட்டரை கடனாக எடுத்துட்டோம். இப்ப இருக்கிறது ஒன்பது லிட்டர், கீழே இருக்கிறது எட்டு லிட்டர். ஒன்பது லிட்டர்ல இருந்து எட்டு லிட்டர் போனா ஒரு லிட்டர், ஒரு லிட்டர். சரியா பிள்ளையே? ஒரு லிட்டர். சைபர் போடாமலும் விடலாம். சரிதானே பிள்ளைகள்? ஒரு லிட்டர். ஆகவே இதுக்கு என்ன விட பிள்ளைகள்? ஒரு லிட்டர் தொள்ளாயிரம் மில்லி லீட்டர். அப்ப இதுல ஒன்று, இதுல தொள்ளாயிரம். விளங்கிட்டா பிள்ளைகள்? Okay, bye.